அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவிஞர் குடந்தை எஸ் சிவராஜ். இப்போ நான் எதை பற்றி பேச போறேன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நடிச்சிருக்காருல ஜனநாயகங்கிற படம், அந்த படம் வந்து 8ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. ஆனால் சென்சார் போர்டு பிரச்சனையால அந்த சான்று கிடைக்காம நின்று போச்சு. அதாவது யூஏ சான்று வந்து வழங்கப்படணும்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன காரணத்தினால அது நின்று போச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும்னு படத்தை தயாரித்த படக்குழு நிறுவனம் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க. அதனால வந்து எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக விஜயோட ரசிகர்கள் வந்து ரொம்ப கொண்டாட்டத்தோட உற்சாகமாக ரொம்ப சந்தோஷமா எல்லா இடத்துலையும் எல்லா தேட்டருக்கு முன்னாடியும் பேனர் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு கிராமத்துலேயும் சிட்டிலையும் அப்புறம் தேட்டர் ரிலீஸ் ஆக போகிற எந்தெந்த தேட்டர் ரிலீஸ் ஆக போகுதோ அந்த தேட்டர்லாம் மிக பிரம்மாண்டமான பேனர் வந்து போலீஸ் பர்மிஷன் வாங்கி எல்லா இடத்துலையும் வச்சுட்டாங்க. ஆனால் வருத்தமான ஒரு செய்தி வந்துருக்குன்னா, அதாவது படம் வந்து வெளியாகிறதுக்கு தடை இல்லை, படத்தை வெளியிடலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த நீதிபதி சொன்ன அடுத்த நிமிஷமே, அடுத்த ஒரு சில நிமிஷத்துலேயே வந்து அந்த சென்சார் போர்டே வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க கோர்ட்டில். இந்த படத்தை வந்து மறு ஆய்வு செஞ்சு தான் படத்தை ரிலீஸ் பண்ணணும், அதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ அவங்களே, அதாவது சென்சார் போர்டே வந்து மேல்முறையீடு செஞ்சிருக்கு. இது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. எதனால விஜய் நடித்த ஜனநாயகன் படத்துக்கு இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு சிக்கல்னு கொஞ்சம் நம்ம கூர்ந்து நோக்கணும்னா, ஜனநாயகன் படத்தில் வந்து பயங்கரமாக மத்திய அரசையும் மாநில அரசையும் கடும் விமர்சனம் பண்ணி எடுத்திருக்கிறதா தான் சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து எல்லாமே வந்து நாங்கள் அப்படிலாம் எடுக்கல, அதாவது பொது உடைமையால் நாங்கள் வந்து இந்த படத்தை எடுத்துருக்கோம் அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் சொல்லியிருக்கு. ஆனால் அந்த படத்தை வந்து சென்சார் போர்டில் பார்த்துருக்காங்க. இப்போ நம்மளோட சந்தேகம் என்னென்னா, விஜய் நடித்த ஜனநாயகன் படத்துக்கு யூஏ சான்று கொடுக்கறதுக்கு என்ன தயக்கம்? ஜனநாயகன் படத்துக்கு யூஏ சான்று கொடுக்கக்கூடாதுன்னு மத்திய அரசு சொல்கிறதா பரவலாக வந்து பொது ஜனங்க பேசிக்கிறாங்க. அதாவது சென்சார் போர்டுக்கு வந்து அழுத்தம் கொடுத்து ஜனநாயகன் படத்துக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துறாதீங்க, படம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதா பரவலாக பேசிக்கிறாங்க. நம்ம அதை தான் கேட்டுட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் தான் இப்போ பேசுகிறோம். இந்த படத்துக்கு வந்து ஒரு நீதிபதி படத்தை வெளியிடலாம்னு அனுமதி கொடுத்துட்டாரு. அடுத்த சில நிமிடங்களிலேயே வந்து சென்சார் போர்டு மேல்முறையீடு செய்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீதிபதியே வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அப்படி உத்தரவிட்டு அடுத்த சில நிமிடங்களிலேயே வந்து சென்சார் போர்டே மேல்முறையீடு செஞ்சிருக்குன்னா இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னு தெரியல. இதுக்கு பின்னாடி நின்று சென்சார் போர்டை யார் இயக்குறாங்க? என்னதான் இருந்தாலும் சென்சார் போர்டு அதிகாரிகள் வந்து தனித்துவமாக சுயமாக இயங்கினாலும், ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே மேலே இருந்தோ யாரோ அழுத்தம் கொடுக்குற மாதிரி தான் தெரியுது. எங்களுக்கு இப்போ என்னன்னு கேட்டால் எல்லாத்துக்குமே வந்து விதிமுறைகள் விசாரணைகள் அப்படின்லாம் இருக்குது. ஆனால் இந்த படத்துக்கு ஏன் வந்து இவ்வளோ தூரம் வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க சென்சார் அதிகாரிகள்? ஏன்னா அவங்க சொன்ன கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10-13 காட்சியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்காங்க. சில காட்சிகளை மாற்றிருக்காங்க. சில வசனத்தில் வந்து சைலண்டாக விட்டுருக்காங்க, வசனம் இல்லாமல். அது மாதிரிலாம் இருக்கும்போது இந்த படத்தை வெளியிடுறதுக்கு என்ன தயக்கம்? இப்போ நம்ம என்னன்னு நமக்கு ஒரு சந்தேகம் என்ன, தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு சந்தேகம் எழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சென்சார் போர்டு அதிகாரிகள் இருக்காங்களா, இவங்க படத்தை பார்க்குறாங்க, ஓகே, ஒரு தடவை பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க, ஓகே கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சில விஷயங்கள் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, சில விஷயங்கள் சரியில்லைன்னு சொல்கிறாங்க, அதை சரி பண்ணிடுறாங்க, ஓகே. ஆனால் எல்லாம் சரியாகி அப்புறம் வந்து மேலும் கோர்ட்டுக்கு போய் இந்த படத்தை வெளியிடுறதுக்கு சென்சார் போர்டு வந்து யூஎஸ் ஆண்டு கொடுக்கறதுக்கு தடையாக இருக்குது. இதை விசாரிச்சு இந்த படத்தை வந்து வெளியிடறதுக்கு நீங்கள் கொஞ்சம் உதவணும்னு சொல்லி நீதிபதி கிட்ட கேட்கும்போது அவங்க விசாரிச்சுட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த படத்தை வெளியிடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் படத்தை வெளியிடலைன்னு சொன்னால் சில நிமிடங்களிலேயே வந்து மேல்முறையீடு செய்கிறாங்கன்னா இப்போ வந்து இதில் யாராவது இருக்கிறதா தானே நம்ம வந்து சந்தேகப்பட வேண்டியதாக இருக்குது. அதனால வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்சார் போர்டு உறுப்பினர்கள் இருக்காங்களா, சென்சார் போர்டு அதிகாரிகள் இருக்காங்களா, படத்தை தணிக்கை செஞ்சு வெளியிடறதுக்கு சான்று கொடுக்குறாங்களா, அவங்க வந்து எதுக்குனால இந்த படத்தை வெளியிடுறதுக்கு தயங்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஆழமாக சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துக்கு இது வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ அவங்களுக்கு யார் யார் அழுத்தம் கொடுத்தாங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அவங்க ஃபோனை வாங்கி செக் பண்ணால் தெரியும். சென்சார் போர்டு அதிகாரிகள் அவங்களுடைய ஃபோனை வாங்கி செக் பண்ணால் தெரியும். அதுக்கு முடியாது. இருந்தாலும் என்னுடைய ஆசை அது. ஏன்னா இப்போ வந்து சென்சார் போர்டு அதிகாரிகளுக்கு வந்து யாரோ சிலரோ இல்லை ஒருவரோ அழுத்தம் கொடுத்து தான் இந்த மாதிரி வந்து ஜனநாயகன் படத்துக்குன்னு தனிப்பட்ட முறையில் சொல்லல, நல்ல ஜனநாயகன் படமாக இருந்தாலும் சரி, பராசக்தி படமாக இருந்தாலும் சரி, சில தணிக்கை சான்றிதழ் வாங்குறது வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா ஆக யாரோ ஒருத்தவங்க ஏற்குவாங்களோ ஏற்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் தனிப்பட்ட முறையில் மக்களுக்கும் வருது. அதே சந்தேகம் தான் நமக்கும் வருது, எனக்கும் வருது. இதை தான் நம்ம சொல்ல வரேன். அதாவது வந்து இவ்வளோ பொருள் செலவு பண்ணி எடுக்கிறாங்க, பொங்கல் சமயத்தில் ரிலீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ரிலீஸ் டேட் கொடுத்த தேதிக்கு வந்து நாங்கள் வந்து விசாரணை நடத்தி முடிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படிலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இது சட்டத்தின்படி நியாயமான விஷயம் தான். ஆனால் தயாரிப்பு நிறுவனம் என்ன கேட்குதுன்னா, எல்லா இடத்துக்கும் சொல்லியாச்சு, தேட்டரில் ஒவ்வொரு தேட்டர்லையும் வந்து டிக்கெட்டில் முன்பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் சரியான முறைப்படி நம்ம வந்து படத்தை கொண்டு போய் சேர்த்தாகணும் அப்படிங்கிறதுல இது வந்து படத்தை வந்து இந்த பொங்கல் 2-3 நாள் இருக்கிற முன்னாடியே ரிலீஸ் ஆகணும்னு ரிலீஸ் பண்ண நினைக்கிறாங்க. கொஞ்சம் விரைவாக ஒரு மனிதாபிமானத்தோட என்னென்னு கேட்டால் 500 கோடி ரூபா போட்டு எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அதில் வந்து எத்தனை தொழிலாளர்கள் உழைப்பு இருக்குது, அதனால் அதே மாதிரி எவ்வளோ குடும்பங்கள் அதனால் பொழைச்சிட்டு இருக்காங்க. அதனால் இந்த படம் வெளியிட்டாங்க, சீக்கிரமாக இந்த படம் ரிலீஸ் ஆனாங்க. அடுத்ததாக ஜனநாயக படத்தை தயாரித்த நிறுவனம் வந்து இன்னொரு படம் தயாரிக்க, அந்த படத்தின் மூலமாக இன்னும் பல தொழிலாளர்களுக்கு, இன்னும் பல திரைப்பட தொழிலாளர்களுக்கு, இன்னும் பலங்கிறத இன்னும் பல ஆயிரம் திரைப்பட தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும், அவங்க குடும்பங்களும் பிழைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான் ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கொடுக்கறதுக்கு தாமதப்படுத்துறதாகவும் சென்சார் போர்டுக்கு அழுத்தம் கொடுக்கறதாகவும் பரவலாக பொதுமக்கள் பேசிட்டு இருக்காங்க. அதனால தான் இப்போ நம்ம சொல்கிறது என்னன்னா, தயவு செஞ்சு சென்சார் போர்டும் சரி, ஒருவேளை மத்திய அரசு இதில் சம்மந்தப்பட்டிருந்தால் மத்திய அரசும் சரி, சென்சார் போர்டும் சரி, ஒரு மனிதாபிமானத்தோட கொஞ்சம் இறங்கி வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் காட்டாமல் பழிவாங்கும் உணர்வும் இல்லாமல், பழிவாங்குற உணர்வு இருக்காதுன்னு தான் நான் நம்புகிறேன். ஆனால் பரவாயில்ல பேசிக்கிறாங்க, ஏதோ விஜய் பழிவாங்குறாங்கன்ட்டு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் சீக்கிரமாக இந்த தணிக்கை சான்றிதழ் கொடுத்து படம் வெளியாகிறதுக்கு உதவி செய்யணும்னு இந்த நேரத்தில் நம்ம வேண்டிக்கிறோம். ஜனநாயக படத்திற்கு இந்த தடை வந்து இன்னும் நீண்டுகிட்டே போனால் என்ன நடக்கும்னா, சமூக விரோதிகள் இருக்காங்களா, அதாவது இன்டர்நெட் சமூக விரோதிகள், அவங்க வந்து இன்டர்நெட்டில் வந்து ஜனநாயக படத்தை பதிவேற்றம் செஞ்சு திருட்டுத்தனமாக இன்டர்நெட்டில் வெளியிடுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால சென்சார் போர்டு அதிகாரிகளும் இதை சார்ந்த உறுப்பினர் நிர்வாகிகளும் வந்து என்ன பண்ணணும்னா, தயவு செய்து உடனடியாக இந்த ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் கொடுத்து இந்த படத்தை வெளியிடுறதுக்கு உதவணும்னு நம்ம இந்த நேரத்தில் நம்ம கேட்டுக்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிஞர் குடந்தை எஸ் சிவராஜ். நன்றி, வணக்கம்.